அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திர குல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை, அதாவது பட்டியல் சமூகத்தை விட்டு எங்களை வெளியேற வேண்டும் அப்படின்ற அவங்க தொடர்ந்து பல ஆண்டுகளாக போராடி இருந்த அந்த அவர்களின் கோரிக்கையின் விளைவாக தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினரான சேர்ந்த சீமான் அவர்கள் அந்த போராட்டத்தை நேற்று மாபெரும் முன்னெடுத்தனை நேற்று முன்னெடுத்தார். தேனி மாவட்டத்தில் பங்களா என்ற மேடு என்ற பகுதியில் இந்த மாபெரும் கூட்டம் மிக திரண்டாக அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொண்டு தேவேந்திர குலம் கோரிக்கைக்காக அனைத்து மக்களும் ஒன்றுபட்டு இந்த போராட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோரிக்கை அண்ணன் சீமான் அவர்கள் இதே நெல்லையில் ஆணவ போடைகளால் படுகொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்தாரிடம் சென்று ஆறுதல் தெரிவிக்கும் போது இது போன்ற பிரச்சனைகளை முற்றுப்பெற வேண்டும், சரியான சட்டங்கள் இயற்ற வேண்டும், கூடுதலாக நான் அடுத்த வாரம் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கப் போகிறேன், தேவேந்திர குல மக்கள் எங்கள் உரிமையை பெற்க வேண்டும் அப்படின்னு வந்து செய்தியை அண்ணன் கூறிய பிறகு நிறைய பேர் கேலி குத்தாக இருக்கிறார்கள். சீமான் ஓட்டு பிச்சை எடுக்க ஆரம்பித்து விட்டார், இது இதுக்காக செய்து கொண்டிருக்கிறார் என்று ஆதாயத்திற்காக என்று கூறினார்கள். ஆனால் சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் என்பது தமிழ் மக்களுக்கு அனைத்து சாதி மக்களுக்கும் தான் ஒரு போராடி கொண்டிருக்கிறார். அவர்கள் உரிமையை யாரும் பறிக்கக்கூடாது. அவருக்காக இதுவரைக்கும் எந்த கட்சிக்கும் பேசவில்லை. சாதியை தன் மக்களை வசைப்படுத்திக் கொண்டு அதை சுயநலம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லா மக்களும் உரிமை பறிபட்டு கொண்டிருக்கிறது. பிற மாநிலத்தில் ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். இவர்களுக்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறார். அவர்களை சும்மா அந்த ஏளன போக்கில் ஒரு வஞ்சக செயலில் எதிரி சூழ்ச்சியாக பிற கட்சியில் இருக்கக்கூடிய இந்த பேசுவதெல்லாம் வெட்கக்கேடாக இருக்கிறது. நமக்கென்று உரிமை, நமக்குன்னு ஒரு தமிழ் தலைவன் இல்லை, நமக்கு சாதிக்கு ஒரு கட்சி தலைவன் நமக்கு நேர்மையாக இது வரைக்கும் யாரும் இல்லை. நம்முடைய சாதிகளுக்கு பிற மொழியாள ஆளவர்கள் தலைவனாக இருந்து கொண்டு நம்மளை ஓட்டு பிச்சையாக இங்கேயும் அடகு வைப்பதும் சீட்டு பேரம் பேசும் என்ற நிலையில்தான் தனித்த அடையாளமாக தமிழர் மக்களுக்காக போராடுகின்ற ஒரே கட்சி, நீ மீனவர் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை மருத்துவ பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை யாரோட பிரச்சனை இருந்தாலும் சரி, நர்ஸு இருக்கட்டும், ஆசிரியர் போராட்டம் வந்து எதுவாக இருக்கட்டும், மக்களுக்கு பிரச்சனை அங்கே நிற்பார், பாதிக்கப்பட்ட மக்கள் நிற்பார். இது வந்து ஓட்டு பிச்சைன்னு சொல்வது உங்களுடைய அறியாமை புலப்படுத்துகிறது. இந்த வகையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று போராட்டத்தை அறிவித்திருந்தார். இந்த செய்தி ஒரு அமைப்பு வந்து தற்போது சீமானை எதிர்க்க ஆரம்பித்து விட்டு தேவேந்திர எதிராக சீமான் செயல்படுகிறார் என்று ஒரு கூட்டம் வந்திருக்கிறது. அவர்கள் கூறியது என்ன, அகில இந்திய மறுமலர்ச்சி மக்கள் தலைவர் முருகேசன், இப்படி ஒரு கட்சி இருக்குதா இருக்கா இல்லையா நமக்கு கூட தெரியாது. இந்த தேவேந்திர குல மக்களுக்கு கோரிக்கையும் ஏற்றுதான் இந்த போராட்டம் மிக நடக்கிறது. ஆனால் இதை நான் நடத்த விட மாட்டோம், இதுக்கு இந்த நெல்லை காவல்துறையினர் அனுமதிக்கக்கூடாது என்று அவர் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் அவங்க பேட்டி அறிவித்திருக்கிறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், இது சீமான் அவர்கள் இதுக்கு முன்னதாக தேவேந்திர குலர் நாங்கள் தான் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் பல முறை 7 வருடங்களாக ஒரு வருடமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார், வெளியேற்ற வேண்டும், வெளியேற்ற வேண்டும் என்று. அப்பொழுதெல்லாம் எலிவேற்றுவது எங்கள் மக்களுக்கு பாதிப்பு இருக்காது, எஸ்சியில் பட்டு தான் எங்களுக்கு பாதிப்பு, எங்கள் சலுகை பறிபோகும் அப்படின்னு இந்த மறுமலர்ச்சி முருகேசன் அவர்கள் எங்கே போனீர்கள்? அப்போ இதுவரைக்கும் கிருஷ்ணசாமி அவர்கள் உரிமை கொண்டாடுற தேவலர் மக்கள் இந்த கட்சிக்கு நம்ம தலைவன் என்று அவரை சார்ந்த மக்களை ஓட்டு பார்க்கப்பட்டிருந்தார்கள். இப்போது சீமான் முன்னெடுத்து விட்டால் சீமான் மக்கள் சென்று விடுவார்கள் என்ற அச்சத்தில் தான் இது போன்று இந்த அல்லக்கைக்கெல்லாம் வந்து உங்கள் மூலியமாக வந்து தூது விட்டு இது மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களா? அப்போது நீங்கள் இந்த மக்களுக்காக போராடியது, உரிமை வேண்டும் போராடியதுன்னு பட்டியலில் வெளியேற்ற வேண்டும் போராடியதெல்லாம் சும்மா நாடகமா? இந்த திராவிட கட்சிகள் நமக்கு எப்பயும் தராது, ஆனால் நம்ம மக்களை கவர வேண்டும் மட்டும் அந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம், அப்போ தான் மக்கள் நம்மை சார்ந்த மக்கள் நம்ம வருவார்கள், அப்போ தான் நம்மளை சீட்டு பேர பேச முடியுன்ற நினப்பில் இருந்தீங்களா? இப்போ அவரோட கருத்துக்கு பள்ளியிட்டு வெளியேற்றக்கூடாது என்று அவர் பேசியதுக்கு, முருகேசன் அவர்கள் சொல்லியதுக்கு உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க ஐயா? நீங்கள் வந்து அது ஒரு அது என்ன ஜான் பாண்டியன் அவர்கள் சொல்லிவிட்டார், அவர் தேவேந்திர உலக மக்கள் தான் தலைவன் சொல்லி கொண்டாரா? இந்த ஜாதி இந்த தேவேந்திர குலம் சொல்லிட்டாரா? அவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு அண்ணா ஜான் பாண்டியன் அவர்கள் ஒரு நேர்காணல், ஆதன் நேர்காணல் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்த செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதை வரவேற்கிறோம். ஏன்னா தமிழர் அல்லாதவர்கள்லாம் அந்த கலைஞர் ஆட்சியில் வந்து ஒரு ஒரு மக்களையும் கவருவதற்கும் அந்த மக்களை நம்ம கட்டுக்குள்ளே வைத்துக் கொள்வதற்கும் இவர்களால் இறக்குமதி செய்யப்படுகிறார். ஒரு காலகட்டத்திலும் ஒரு தலைவர் இறக்குமதி செய்யப்பட்டு அவர் பொருள் செலவு செல்வாக்கு கொடுத்து அந்த மக்கள் போராட்டங்கள் செய்து பல இது செஞ்சு அவர்களை கவருவதற்காக தன் பக்கம் வச்சுக்கொள்வதற்காக தமிழ் ஜாதிகளுக்கு தமிழர் அல்லாதவர்களை ஒரு தலைவனை உருவாக்குகின்றார்கள். அது ஏராளமான கட்சிகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதே ஜான் பாண்டியன் அவர்கள் இந்த இன்னொன்று, இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது அவர்களுடைய கோரிக்கை. அவர்கள் இதில் இந்த எஸ்சி பட்டியலில் இருப்பது மிக தாழ்வாக நினைக்கிறார்கள், இது கீழ் சாதி என்று நினைக்கிறார்கள். அந்த எண்ணம் தான் அவர்களை இதை விட்டு வெளியேற போகின்ற எண்ணத்தை தூண்டுகிறதா என்றது எனக்கு தெரியவில்லை. ஏன்னு சொன்னால் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் கூறியது போது, நாங்கள் 1930லேயும் சரி, 1900 அப்போல்லாம் நான் பிசி பட்டியலில் இருந்தோம். 1952 காலகட்டத்தில் என்னோட பத்திரங்கள் இதெல்லாம் பாருங்கள், அப்பா தந்தையார் பேரெல்லாம் பிசி பட்டியல் தான் இருக்கிறது. இது இந்த என் ஜாதிகளை வேண்டாம் விட்டு விட்டுருங்க, இது தாழ்த்தப்பட்ட ஜாதி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் அண்ணன் ஜான் பாண்டியன் சொல்லுது. அது நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அண்ணன் சீமான் சொல்லுகிறாரு, எவன்டா கீழ் சாதி, எல்லாம் சாதியிலண்டா கீழ் சாதி மேல் சாதி, பொருளாதாரத்தை தாண்டா உயர்ந்தம் தாழ்ந்தா இருக்கிறான், உன்னை தாழ்த்தி ஒடுக்கி அவன் வச்சிருக்கான், உன்னை தாழ்ந்து கீழ் சாதின்னு அப்படி ஒன்றும் கிடையாது அப்படின்னு அண்ணன் சீமான் பேசுறதுக்கு சொல்கிறாரு. இது எல்லாம் சமம் சொல்கிறாரு. இவர் ஜான் பாண்டியன் அவங்களை சொல்கிறார், கீழ்ச்சாதி சாத்தப்பட்டதாக இருக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரு கருத்து அந்த வீடியோ நாங்கள் இணைக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
எஸ்சின்னு சொன்னா ரிஜெக்ட் பண்றான்.
அது யார் அவர் என்ன?
யார் தவிர யார் கேட்கறது? யார் கேட்கறது?
அதுக்கு நீங்க கேட்டீங்களா? அதை வாங்க எல்லாம் ஒன்னா கேட்போம், எல்லாரும் ஒன்னா அப்படின்னு நீங்க பேசுற எல்லாரும் ஏற்கிறோம்.
யார் கேட்கறது? 1936ல நாங்க பிசிஆர் இருந்திருக்கோம், சர்டிபிகேட் இருக்கு. 1952ல பிசிஆர் இருந்திருக்கோம். என்னுடைய பத்திரம் இருக்கு, எங்க அப்பாவுடைய பத்திரம் இருக்கு. நான் நிறைய மீடியால போட்டு விட்டுருக்கேன். நான் தாழ்த்தப்பட்டவனே கிடையாது, நான் விவசாயி. எஸ்சில இருந்து தூக்கியா, நான் எஸ்சியே கிடையாதுயா. என் வரலாறு பாரு, மாமல்லர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, சரித்திரம் என்ன சொல்லுது, ஹிஸ்டாரிக்கல் என்ன சொல்லுது பாரு. ஏன் மறைச்ச? உழைக்கின்ற சமுதாயத்தை நீங்க அசிங்கப்படுத்தும் பொழுது நான் எவ்வளவு நாளைக்கு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்?
அப்போ அவர்கள் மனநிலை எப்படின்னு கேட்டால், இதில் இருந்த பசிலிப்பட்டியில் இருந்தாவே கீழ் சாதி அப்படின்னு எண்ணமாக அவங்களுக்கு இருக்கிறது. மேல் வகுப்பினர் எப்படி வந்து உயர் சாதின்னு சொல்கிறாங்களோ, இந்த எஸ்சி பட்டியலில் இருக்கிறவங்க நம்ம கீழே இருக்கலாம் கீழே தான் சொல்கிறானோ, அதே மனையில் தான் இந்த தேவேந்திர மக்கள் இருக்கிறார்களா என்ற கேள்வி கருத்து எழுகிறது. உங்களுக்கு பதில் நீங்கள் சொல்லுங்கள். அப்போ இந்த பட்டியலை விட்டு வெளியே போயிட்டு இப்போ வேறு சாதியில் போய்ட்டு உடனே உயர்ந்த சாதி ஆகிட்டீங்களா? இல்லை பிசியில் எம்பியில் வைக்க சொல்கிறீங்க, வச்சு உயர்ந்த சாதி ஆகிட்டீங்களா நீங்கள்? அப்படி போயிட்டாலும் இப்போ இதில் இந்த எஸ்சிலேருந்து பட்டியலில் தான் நீங்கள் வெளியே போயிருக்கீங்க. அப்போ கீழ் சாதி மனையில் தான் நீங்கள் மற்ற பார்க்கப்படுவார்கள். நீங்கள் சொல்லுவது நம்ம நூறாண்டுகளாம் ஆகலாம் மறையலாம். ஆனால் உங்களுக்கு வந்து என்னென்னா, இதில் இருந்தால் நம்ம கீழ் சாதி நினைப்பாங்க, நம்ம இதை விட்டு வெளியேறிட்டால் ஒரு சாதி ஆகிடலாம். அப்போ நீங்கள் உயர் சாதி ஆகிட்டாலும் அப்போ இதில் உள்ள கீழ் சாதி என்ற என்ன தானே உங்களுக்கு தோன்றுகிறது. இது வந்து ஒரு அறியாமையில் தான் இருக்கிறோம். நாங்கள் இந்த பட்டியலை வெளியேற்றம் உங்கள் கோரிக்கையை அதுக்கு நம்ம வற்புறுத்த முடியாது. உங்களுடைய சமுதாய மக்கள் நீ தலைவராக நீங்கள் என்று கேட்கிறீர்கள். அதில் வந்து நாங்கள் என்னுடைய கருத்தாக என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அட்டவணை பிரிவு என்பது கீழ் சாதி என்பதற்காக அது வகுக்கப்பட்டதல்ல. ஆங்கில காலத்திலும் சரி, இந்திய சட்டத்திலும் சரி, அது நலிந்த ஏழை எளிய மக்களை அவங்களுக்கு உரிய பங்கீடு கொடுத்து, இப்போ பங்கீடு நம்ம உரிமை கேட்குறோம், என்னை பிரித்து கொடு, என்ன இருக்க பங்கு சலுகை நீ கொடுக்காத, என்னோட உரிமை கொடு கேட்குறோம். ஆனால் அந்த கால சலுகைங்கிற பேரில் அவர்களுடைய வாழ்க்கை உயர்த்துவதற்கும் அவங்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயும் பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்காக இந்தந்த மக்களை ஏழைய மக்களாக இருக்கிறாங்க அப்படின்னு வகுத்து தான் அவங்களுக்கே ஒதுக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது அதுலேயும் முறைகேடு நடந்து கொண்டு இருக்குது. இப்போ சொன்னாங்க ஏற்கனவே 20% இருக்கு ஒதுக்கீடுல 3% அதிகம் ஒதுக்கிட்டாங்க, மிச்சம் 18 இருக்குது. 18லேயும் 3% அவங்களுக்கு தான் முன்னுரிமை ஒதுக்குறாங்க. இப்படி ஏற்கனவே எங்களுக்கு இருக்கிற உரிமைகளையும் சரி தனியாக கொடுத்துட்டு மாதிரி இருக்கிற உரிமையிலும் இப்போ ஒதுக்கீடு பறிக்கிறாங்க. அது எங்களுக்கு தேவையில்லை, எங்களை வந்து புஷ்டம் வெளியேற்றிடுங்க, ஏதோ ஒரு பட்டியலில் வச்சுருங்க, பிசி எம்பிசி ஓபிசி இதை வச்சுருங்க, அதில் போயிடுறோம், இதில் இருக்கிற என்ன பங்கிட்டு கொடுங்க அதே அதில் கொடுத்துருங்க அப்படின்னு இருக்கிறாங்க. அவங்களுடைய மனநிலை என்ன, இது இழிச்சாதியாக பார்க்கப்படுகிறது, எங்களுக்கு தேவையில்லை, நான் போகிறேன்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் போகிறது முக்கியம் கிடையாது. இந்த வகுப்பில் இருக்கும்போது தான் நீங்கள் பொருளாதார வளர்ச்சி அடையாத வரைக்கும் இந்த வகுப்பில் இருக்கும்போது தான் உங்களுக்கான சலுகைகளை வந்து ஒதுக்கீடுகளை சரியாக அந்த அரசு கொடுக்கும். இப்போ ஒரு கல்வி நிறுவனம் போகிறோங்க, ஸ்கூலுக்கு போங்க, காலேஜ் போங்க, இல்லை அரசு ஒரு ஃபார்ம் அப்ளை பண்ணணும், இல்லை ஒரு கல்வி நிறுவனம் போய்ட்டு ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்க, ஸ்காலர்ஷிப் வருது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி அடிப்படையில் தான் வருகிறது. ஏன்னா ஒரு பொருளாதார சூழ்நிலை கருத்து தான். ஒரு 3000 ஒரு ஃபார்ம் கொண்டு வச்சுக்க, பிசிக்கு எம்பிசிக்கு 3000 ஃபார்ம்னாக்கா எஸ்சின்னா ஒரு 500 ரூபா கேட்பான், எஸ்டின்னா ஒரு 50 ரூபா கேட்பான், இன்னும் பழம் சுத்தமாக காசு இல்லைன்பான். ஏற்கனவே அவங்க பொருளாதார ஏற்றத்தை மாதிரி அந்த பணத்தை வசூல் பண்ணிக்கிறாங்க. நாளைக்கு ஒரு கல்லூரியில் போய்ட்டு எனக்கு 1 லட்ச ரூபா பணம் கட்டணும், அரசாங்கம் தான் சரி, 50,000 கட்டினாலும் சரி, அப்போ இந்த சாதாரண ஏழை உழைக்க மக்கள் என்ன பண்ண காசு இல்லாமல் மக்கள் சொன்னாங்க, 2000 ரூபா தான் ஃபீஸ் இருக்கும், உங்களுக்கு 50,000 1 லட்ச ரூபா கட்ட முடியுமா உங்களால்? நீங்கள் அந்த பொருளாதார வளர்ச்சியை அடைந்து விட்டு எங்களுக்கு இந்த இன்னும் இருக்குது, இன்னும் பிற்படுத்த மாட்டாங்க, ஏகப்பட்ட இந்த எஸ்சி பட்டியலில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கை நலம் பெறட்டும், மேம்படட்டும், எங்களுக்கு இந்த சலுகை போதுமானது, நாங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து விட்டோம், நாங்கள் வெளியே இருக்கிறோம் என்று சொன்னால் அது நியாயமாக இருக்கக்கூடும். ஆனால் உங்கள் மனநிலை எப்படி இருக்குது? இதில் இருந்தாலும் நம்ம ஜாதி சட்ட ஜாதி என்ற எண்ணம் இருக்கிற பற்றியா அது நம்ம ஏற்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. சரி, இந்த பக்கம் வந்துடும். நம்ம இந்த தேவேந்திர சமுதாயத்தின் கணக்கு உரிமைக்காக பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று மிக பிரம்மாண்டமாக சிறப்பாக நடைபெற்றது.
அதில் அந்த மல்லர்கள் எப்படி உருவாக்கினார்கள், இந்த தேவேந்திர குல மக்கள் எப்படி உருவாக்கினார்கள்? ஏற்கனவே வந்து 18 குடிகள் இருந்திருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த மல்லர், பள்ளர், உழவர், களமர் இவங்களாம் சேர்ந்தது தான் இந்த பள்ளர்கள் என்று இந்த தேவேந்திர குலம் அழைக்கப்பட்டிருக்கார்கள். பிற்காலத்தில் இந்த பள்ளர் வந்து வேந்தனாக மாற்ற வேந்தர் குலவாக மாற்றப்பட என்பது தொல்லுவாக பேர் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. அது திருவள்ளுவரும் கூறுகிறார் என்று ஒரு மறையை வந்து ஒரு அவங்க தொகுப்பு வெளியிடுறாங்க. அவங்க எழுதியது. மூவேந்தர்கள் படையெடுப்பில் பின்னு தான் இந்த பல மக்கள் இந்த விவசாயத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு ஆற்றங்கரை நாகரிகம் அப்படி என்று சொல்லப்படுகிறது. அப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர், கீழடி இந்த அகழ்வாராய்ச்சிலாம் பார்த்தீங்கன்னா தமிழருக்கான சான்றுகள் இருக்கிறது. அந்த ஆற்றங்கரை படுகை ஓரமாக இருக்கிறது. அந்த வேந்தர் மன்னங்கிறது விவசாயம் எப்படிங்கன்னா இந்த மக்களுக்கும் மனிதருடைய துன்பங்களை புரிந்து அவர்களுக்கு தேவையை அறிந்து செயல்பட்ட அந்த மன்னன் தான் இறைவனாக மாறுகிறான். பின்பு தேவேந்திரனாகிறான். பிறகு அவர் தான் நம்ம தேவேந்திரனாக அழைக்கப்படுகிறோம். இது அதனால தான் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் என்று அழைக்கப்படுகிறார் என்று கூறப்படுகிறது. பள்ளர்கள் மருதநில மக்கள், பள்ளர்கள் தான் மருதநில மக்கள்கள். இது வந்து கந்தசாமி பிள்ளை அப்படிங்கிற வந்து ஈழத்து ஐயா வந்து கவிஞர் வந்து தான் இந்த தொகுப்பை வெளியிட்டிருக்காங்க. அவங்களும் குறிப்பிட்டிருக்காங்க, இந்த வேளாளர்கள் மக்கள் தான் பள்ளர்கள் அப்படின்னு வேளாண் சமூக மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி மக்களுடைய நம்ம வந்து வேளாளர்கள் என்று நம்மளுடைய தொன்மையெல்லாம் வரலாற்று சூழலாம் பார்க்கும்போது நாம் தமிழர் ஒரு 15 நிமிட காணிகளை வரையறுத்து இந்த மக்கள் எப்படி தோன்றினார்கள், எப்படி விவசாயத்தை செஞ்சார்கள், மருத நிலம் ஏற்போ தொழில் தான் எங்களோட தொழில், இப்படி செய்தார்கள், இப்போ இறைவனாக எப்படி மாற்றப்பட்டார்கள், இவங்களோட ஆற்றங்கரை நாகரிகம் என்ன, வரலாற்று என்னங்கிற சிறப்பாக அது எந்தெந்த மறைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு, நம்மளுக்கு அடையாள சான்றுகள் எந்தெந்த ஆண்டுகளில் அந்த நீதி கட்சி ஆட்சியில் வந்திருக்கும் போது சரி, இதுக்காக சட்டங்கள் உண்டு, குடிமரத்தாய் ஒரு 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 தகவல் சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து நமக்கு அப்பப்போ வரையறுக்கப்பட்டிருக்கிற வேளாண் குடிகள் தான். அந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு வந்து நம்ம பொருளாதாரம் விவசாயம் செய்து நம்ம வரி கட்டிருக்கிறோம், அந்த அரசாங்கத்தை அன்றைக்கி விட்டு கொடுத்துருக்கோம், அன்றைக்கு நம்ம செல்வந்தராக இருந்திருக்கிறோம் நம்ம அரசாங்கத்துக்கு. அப்போது வந்து எங்களை வந்து அப்போதெல்லாம் அட்டவணை நம்ம சேர்க்கப்படவில்லை. அப்போது நம்ம வெளியே வேறு பட்டியலில் தான் இருந்திருக்கோம். பிறகு காலத்தில் நம்ம அசல் பட்டியலில் இணைத்திருக்கிறார்கள் நம்மளை எஸ்சி பட்டியலில். அது எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் பொருளாதாரத்தில் உயர்ந்து விட்டோம், எங்களுக்கு என்று நாங்கள் இது இழிவாக செய்யக்குள்ள நாங்கள் எங்களுக்கு தேவையில்லை, எங்கள் தேவேந்திர கோளாறு பட்டம் போதும் என்று அந்த மக்கள் உரிமையை கேட்கிறார்கள். அது அவங்களுடைய தேவையை நிறைவேற்றுவதில் இந்த அரசுக்கு என்ன பிரச்சனை என்பது நமக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்போ நம்ம சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு கருத்து முறை சொல்கிறார்கள். ஆனால் ஜான் பாண்டியன் அவர்கள் சொல்றது வந்து வெளியேற்ற வேண்டும்னு சொல்கிற ஓகே, ஆனால் இது எஸ்சி பிள்ளைக்கு தாழ்த்தப்பட்ட ஜாதி எனக்கு வேண்டாம் வெளியே போன்னு சொல்கிறது வந்து அப்போ இது ஒரு வந்து ஒரு ஒரு அந்த பிற்படுத்த மட்டமாக ஏழை எளிய மக்களாக கருதப்படலை. இது ஒரு ஜாதி அடையாளத்தமாக தான் அவரே ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி சொல்லுவது நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் சீமானவர்கள் எப்பொழுது சொல்வது எதுவும் இழிவு சார்ந்ததல்ல, ஒவ்வொருவரும் ஒரு தொழிலை செய்கிறார்கள், அவர்கள் பிடித்து செய்கிறார்கள், எல்லாமே நம்ம தமிழ் குடிகள் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கூறுகிறார், எல்லாம் சமம் தான் சொல்லுகிறார். அப்போ இது பெட்டியில் வெளியேற்றி விட்டால் போதும், இது ஒரு ஜாதி அடையாளமாக மட்டும் என்ன இது வந்து ஒரு ஏழை எளிய மக்களுக்கான அவருடைய வகுத்தப்பட்ட பிரிவு தான் இது. அது ஜாதி அடையாளம் அல்ல, அவருடைய வறுமை கிழமைகள் பிரிவுபடுத்தப்பட்ட வகுப்பு என்று நீங்கள் எப்பொழுது உணர்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் அப்போ தான் வந்து ஒரு எல்லாரும் மேலும் சமத்துவமாக மக்களை எனக்கு உணர முடியும். இல்லை என்றால் உயர் சாதி வகுப்பினர்கள் சொல்லிக் கொண்டிருக்க போல் வர்ண இது கீழ் சாதி சீழ் சாதி என்ற அடையாளப்படுத்தப்படாமல் இப்போது நீங்கள் உங்களுடைய இதில் இருப்பது உங்களுக்கு அந்த குற்ற உணர்வாக இருக்கிறது. இந்த எஸ்சின்னு சொன்னாவே தாழ்த்தப்பட்டவன் கீழ் சாதி என்ற மனநிலையில் உங்களை பதித்து விட்டார்கள். அதனால் இதை நீங்கள் வெளியேற்றுங்கள் என்று கூறுகிறீர்கள் தேவேந்திர குல மக்கள். அப்படி தான் நம்மளால் உணர முடிகிறது. இந்த காணொலியில் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் நடந்த போராட்டத்தில் ஒவ்வொருவர்களும் சிறப்பாக பேசியிருந்தார். வேளாளர் குலர் மக்களுடைய தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய பெருமைகளை சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூறியிருந்தார். எப்படி நாயனை வாசிட்டு இருந்தவருக்கு எப்படி இசை வேளாளர்னு கொடுத்தீங்க, இசை வேளாளர்னு எப்படி இந்த பட்டம் கொடுத்தீங்க? அப்போ தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு தேவேந்திர குல பட்டம் உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற சாட்டை துரைமுருகன் சிறப்பாக பேசியிருந்தார். கோவை நர்மதா அக்காவுக்கும் பல கோயில்களை எடுத்துக்காட்டி இங்கெல்லாம் எங்கள் இந்த வேந்திர மக்கள் மிக சிறப்பாக முன்னுரிமை கொடுத்து விடும், அவ்வளோ அவர் பெருமைமிக்க மதிப்புரிய வாழ்ந்த மக்கள் என்று தன் இடஒதுக்கீடுக்காக என்னோட பங்கீடுக்காக வெளியேற்ற வேண்டும் என்று உரிமை போராட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. நாம் தமிழர்கட்சியோட ஒவ்வொருவரும் பேசியது சிறப்பாக இருந்தது. இந்த பட்டியலுக்குள்ள வேளாண் மக்களை ஒன்றிணைத்து அவருடைய பிரச்சனைக்கு அவர்களை மட்டும் பேசாமல் அனைத்து சமூக மக்களையும் ஒன்றிணைத்து தனித்தனியாக கிடந்தாக்கா நம்மளை ஏற்றிட்டு போடுவான், ஒன்றா சேர்ந்தால் நமக்களை உரிமைகளை பெற முடியும். அதிகாரத்தை இன்று நம்ம கேட்டுக்கிறோம், நம்ம உரிமையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நமக்கு அதிகாரத்தை வந்த பிறகு நமக்கு உரிமையை கேட்க தேவையில்லை, நம்மளே அடைந்து விடலாம் என்று பேசியிருந்த அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் அனைத்து மக்களும் ஒன்றிணைத்தது சிறப்பாக நடைபெற்ற கூட்டத்துக்கு ஆதரவு தந்த அனைத்து உள்ளங்களுக்கும் தமிழர் ஒற்றுமையே வெல்ல வேண்டும். இந்த திராவிட ஆட்சிகளெல்லாம் சூழ்ச்சியால் பிரிக்கப்பட்ட மக்களை நாம் தமிழர் சேர்ந்த சீமான் அவர்கள் வந்து தான் ஒன்றிணைக்கிறார். அதுக்கு அனைவரும் ஒன்று சேர்த்து செயல்பட வேண்டும். அவர்களுடைய ஆதரவு பங்களித்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.